ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ இந்த வெயிலுக்கு வந்து ஜில்லுன்னு சாப்பிடக்கூடிய ஐஸ் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாதது. நம்ம ஃப்ரூட்டை வச்சு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து அதிக செலவுகளும் இல்லைங்க. ரெண்டே பொருளில் நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். எப்படி ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ மாதுளம்பழம் ஒன்று க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஆரஞ்சு பழம் ரெண்டு, அதுவும் விதைகள்லாம் எடுத்துகிட்டு தோல் உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு லெமன், புதினா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. இது மூணுத்துக்குமே கூட ஆட் பண்ணக்கூடிய சர்க்கரை ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேங்க. தேவையான பொருட்கள் இது மட்டும்தான். இது ஒன்று ஒன்றா மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆரஞ்சு பழத்தை மிக்சியில் சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை வந்து நம்மளுக்கு அதிகமான அளவு தாங்க நம்ம சேர்க்கணும். இப்போ ஐஸாக ஃபார்ம் ஆகும்போது நம்மளுக்கு சர்க்கரையோட அளவு வந்து கம்மியாக தெரியும். அதனால் அதிகமான அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம அரைச்சி வடிகட்டிட்டு அதை டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சர்க்கரை கம்மியாக தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் அந்த மாதிரி பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா சேர்த்து தான் ஐஸ் வந்து போட்டிருக்கேன். கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வெறும் ஐஸ் கட்டியை மட்டும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் இதில் மெயினே சர்க்கரை தாங்க. அதனால் சர்க்கரை கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க. பசங்களுக்கு கொடுக்குறோம், அவங்க வந்து இனிப்பாக இருந்தால் மட்டும்தான் அதை விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அடுத்தது மாதுளம்பழத்தையும் அதேமாதிரி போட்டு மிக்சியில் அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிறேன். இதுக்கும் சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இதுக்கும் கொஞ்சம் அள அளவு அதிகமாக தாங்க இருக்கணும். இதுவும் நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி அளவும் பார்த்திங்கனாலும் ரொம்ப அதிகமாக ஊற்றிடக்கூடாதுங்க. ஆரஞ்சு பழத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருப்பேன். மாதுளம் பழத்துக்கும் அதே ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் சேர்த்துருப்பேன். தண்ணி அதிகம் சேர்த்துட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சுத்தமாக நல்லாவே இருக்காது. தண்ணி அளவும் கரெக்டான அளவில் ஊற்றணும். பழங்கள் அதிகமாக செய்யும்போது தண்ணி வந்து கூட ஊற்றலாங்க. ஒரு பழம்னும் போது ஒரு கிளாஸ் தண்ணி தான் அதுக்கு கரெக்டாக இருக்கும். அதிகமாக தண்ணியும் சேர்த்துடாதீங்க. இப்போ லெமன் ஐஸ்க்கு வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ லெமன் வந்து ஒரு பழம் மட்டும் கட் பண்ணி அதையும் புழிஞ்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ இதில் வந்து உப்பு கொஞ்சமாக நான் ஆட் பண்ணியிருப்பேன். லெமன் ஜூஸ்க்கு மட்டும் உப்பு ஆட் பண்ணியிருப்பேன். அப்போ தான் அதனுடைய ஸ்வீட் தன்மை நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாவே எடுத்து கொடுக்குன்றதுக்காக உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருப்பேங்க. இப்போ லெமனுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருப்பேன். அதனுடைய புளிப்பு தன்மை வந்து நம்மளுக்கு ஈக்குவலாக இருக்கணுங்க. அதுக்காக தண்ணி கொஞ்சம் அதில் அதிகம் சேர்த்துக்கலாம். அதில் சர்க்கரை பத்தலை அப்படின்றதுனால கூட இன்னும் கொஞ்சம் சர்க்கரை நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ புதினாவை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அதுவும் அந்த தண்ணியில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த புதினா தண்ணியுமே வடிகட்டிட்டு புதினாவை நல்லா நம்ம ஸ்பூனாலே நல்லா மசிச்சு விட்டுட்டு இப்போ மசிக்கும் போது அதனுடைய சாறுகள் ஃபுல்லாகவே அதில் இறங்கிடுங்க. இப்போ நம்ம ஃபில்டரில் வடிகட்டிட்டு அதை இந்த மாதிரி தேய்ச்சோம் அப்படின்னா புதினாவுடைய ஃப்ளேவர் அந்த தண்ணியில் இறங்கிடும். இதுவே போதும். நம்ம தழையை ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ மூணு பழங்களுமே ரெடி ஆயிடுச்சுங்க. ஆரஞ்சு, மாதுளம்பழம், லெமன் ஜூஸ் ரெண்டு மூணுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ சர்க்கரையினுடைய அளவுமே ரொம்பவே கரெக்டாக இருந்ததுங்க. இது நம்ம எந்த பயமும் இல்லாத பசங்களுக்கு கொடுக்கலாங்க. மூணுமே ஃப்ரூட் தான். அதில் சர்க்கரை தான் சேர்த்துருக்கோம், தண்ணி தான், வேறு எந்த ஒரு பொருளுமே இல்லை. ரெண்டே பொருளை வச்சு நம்ம வீட்டிலே அழகாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம் பசங்க ஆசைப்பட்டு கேட்கும்போது. இப்போ இதை நம்ம ஒன்று ஒன்றா ஐஸ் பாக்ஸில் ஊற்றிக்கலாங்க. இப்போ ஐஸ் பாக்ஸ் ஃபுல்லாக கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஆரஞ்சை வந்து சேர்த்துக்கிறேன். ஓ ரெண்டு பழம் ஆரஞ்சு பழம் எடுத்தேங்க. கரெக்டாக நாலே நாலு ஐஸ் தான் வந்துருந்தது. இப்போ இந்த அளவில் தான் நம்ம தண்ணி ஊற்றி நம்ம கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்குங்க. ரொம்ப அதிகமான அளவு தண்ணி சேர்த்துடாதீங்க. மாதுளம்பழமும் பார்த்திங்கன்னா அதே அளவு தாங்க. ஒரே ஒரு மாதுளம்பழம் எடுத்திருந்தேன், கொஞ்சம் சின்ன சைஸ் தான். அதுவும் வந்து நாலு ஐஸ் மட்டும்தான் நான் ரெடி பண்ண முடிஞ்சுது. ஒரு லெமனுக்கும் அதே நாலு ஐஸ் தாங்க வந்துருந்துச்சு. தண்ணிகள் வந்து கரெக்டான அளவில் வச்சு சுகர் போட்டு செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அந்த ஐஸ் க்யூப் இல்லை, நான் குல்ஃபி மோடில் லெமன் ஜூஸாக அதில் ஊற்றிடுறேன். இப்போ நம்மளுக்கு ஐஸ் பாக்ஸ் தான் தேவை அப்படின்றது இல்லைங்க. நம்ம வீட்டில் டீ குடிக்கக்கூடிய சில்வர் கிளாஸ் இருக்குது, அதில் கூட நம்ம ஊற்றி மேலே ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு அதில் கூட ஒரு ஐஸ் குச்சி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஃப்ரீசரில் வைக்கணுங்க. நம்ம இதை வந்து பகலில் செய்யவே கூடாது. குட்டி பசங்க இருக்கவங்க வந்து அப்பப்போ திறந்து பார்ப்பாங்க, ஐஸ் ரெடி ஆகிடுச்சா அப்படின்னு. அது கூலிங் ஆகாது, ஐஸ் ரெடி ஆகாதுங்க. நைட்டு ரெடி பண்ணி நைட்டு போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம காலையில் எழுந்திரிச்சி ஒரு பத்து மணிக்கு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஐஸு சூப்பராக ரெடி ஆகி வந்துடும். பாருங்கள், நைட்டு ஃபுல்லாக ஃப்ரீசரில் இருந்துச்சு. எனக்கு காலையில் நான் ஒரு பத்து மணி அளவுக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எடுத்தேன். சூப்பரான ஐஸ் நம்மளுக்கு கிடச்சிருச்சிங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணவே இல்லைங்க. எல்லாமே ஃப்ரூட்டோட ஒரிஜினல் கலர் தான். குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை, பயம் இல்லாமல் நம்ம கொடுக்கலாம். நம்ம நைட்டு தான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால் நம்மளுக்கு அதிகமான அளவு கோல்டு பிடிக்கும், சளி பிடிக்கும் அப்படின்ற அளவுக்கு பயப்படணுன்ற அவசியமே இல்லை. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க வந்து இந்த பழங்களோட ஜூ இது ஐஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இந்த லெமன் ஐஸ் வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இது பண்ணுவாங்க. நம்ம பெரியவங்க சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த லிம்கான்றது ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்போம் இல்லைங்களா, அந்த டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க இந்த லெமன் ஐஸு. புதினா ஃப்ளேவரோட ரொம்பவே டேஸ்ட்டு பிடிச்சிது. சில பசங்களுக்கு பிடிக்கலாம் லெமனும் புதினாவோட ஃப்ளேவர், சில பசங்களுக்கு அது பிடிக்காது. பிடிக்கிறவங்களுக்கு கொடுங்க, பிடிக்காத நம்ம பெரியவங்க கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த லெமன் ஐஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு லெமன் புதினா கொஞ்சம் சர்க்கரை கலந்து நீங்களும் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
இப்போ இந்த ஐஸை பார்க்கும்போதே சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுதுங்க. அந்த அளவுக்கு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இதை வந்து நான் கிளாஸில் ஊற்றி வச்சுருந்தேன், டீ குடிக்கிற கிளாஸில். இதுவுமே இப்போ இந்த கிளாஸ்லையுமே வந்து நம்மளுக்கு ஐஸு பாருங்கள் அவ்வளோ அழகாக வந்துடுச்சு. நம்ம ஐஸ் க்யூப்பில் ஊற்றி வச்சுருந்தா மட்டும்தான் வரும் அப்படின்னு இல்லைங்க, நம்ம கிளாஸில் ஊற்றி வச்சுருந்தாலுமே நம்மளுக்கு ஐஸு சூப்பராக ரெடியாகி வந்துடும். பாருங்கள் இவ்வளோ அழகாக வந்துடுச்சுன்ட்டு. இப்போ சூப்பரான மூணு கலரில் நம்மளுக்கு ஐஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. டேஸ்ட்டுமே ரொம்பவே வெரைட்டியில் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆரஞ்சு, மாதுளம்பழம், லெமன் மூணுமே ரொம்பவே டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.